ஹாய் காய்ஸ், நான் ஒருவன் நாம் மீண்டும் ஒரு சுட்டி வீடியோவூடாக இணைந்து கொள்வதை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மகிழ்ச்சி எங்கே வருது? இந்த இப்போ எங்களுடைய இலங்கை போகிற போக்கை பார்த்தால் மகிழ்ச்சி என்று வரவில்லை. அது குறிப்பாக இந்த பாதசாரியல் இருக்குல்லானே, அதில் பார்த்துட்டு மகிழ்ச்சி எல்லாம் சேர்த்துருது. இப்போ இந்த கல்வியை காட்டில் வந்து நடந்த நிகழ்ச்சி ஒன்று தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ நேற்று நடந்ததாமன்னு சொல்லி இப்போ இந்த ஃபேஸ்புக் வேறு இணையதளங்களூடாக எல்லாம் இந்த வீடியோ வருது. அப்போ அதில் காட்டப்படுற காட்சி என்னென்றால், ஒரு டீ சந்தி. நீங்கள் படிச்சீர்களான இந்த லேடர்ஸில் படிச்சீர்கள் டீ சந்தி. அது வயசு போன வரிசைன்றபடியால் அதுக்கு பற்றி அறிவு இல்லை. இந்த வீடியோவில் முதல்ல ஷேர் பண்ணுங்கோ. நான் தான் போய் ஃபேஸ்புக்கில் போய் ஷேர் பண்ணுறேன். எலிக்காய்ச்சல் அது இது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் என் பேர் வேறு, என் ஃபேஸ்புக் பேர் வேறு. அது பரம்பரை டைட்டில் பட்டம் அதுகளெல்லாம் அந்த இதுகளை வச்சு கொண்டு நான் இந்த ஃபேஸ்புக் வச்சிருக்கிறேன். இந்த பேர் இந்த பழைய காலத்து அந்த டைட்டில் எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து அந்த இந்த ஃபேஸ்புக் வச்சிருக்கிறேன். இப்போ டீ சந்தி என்று பார்க்கும் பொழுது சரியோ, இப்போ டீ சந்தி இருக்குது சரியா, டீ வடிவமான சந்தி. இங்கே நிற்கிறார் ஒரு அவர். இது ரோட், இது மெயின் ரோட், இங்கே இது மெயின் ரோட் சரியா. இது டீ சந்தி என்றால் இந்த பக்கம் பார்க்கணும், அந்த பக்கம் பார்க்கணும், புரியுதா? அதுக்கு பிறகுதான் வாகனம் வரையில் நிறைய கேப் மோட்டர் சைக்கிள் வருதுன்ட்டு அவனை நம்பி இப்போ க்ராஸ் பண்ணாங்க, தூரத்தில் வருதுன்னு சொல்லி ஒருத்தர் ஒரு வேகத்தில் ஓடுவான், இன்னொருத்தர் இன்னொரு வேகத்தில் ஓடுவான். அது மாதிரி தான் பஸ் என்றாலும் சரி, மினி பஸ் இப்போ எல்லாம் போட்டி ஓடுது. இப்போ 100 மீட்டருக்கு அங்காட அவன் வாராண்டாலே பார்த்தான் ஓட விடும். அப்படித்தான் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அந்த வரிசையை அங்கே பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 மீட்டர் வருதுன்னு சொல்லி அரை ரோடு தாண்டிடுவோன்னு சொல்லி 5 மீட்டர். அப்போ அந்த வரிசையை அடிபட்டு அங்காள அடிச்சு அடிக்க அந்த ரோட்டுக்கு அங்காள போட்டுது. அடுத்த ரோட்டும் தாண்டி நல்லால வானம் வரையில் அவர் உயிரோடு இருக்கிற இல்லை தெரியவில்லை. அந்த வீடியோ பார்க்கிட்ட பொழுது ஏதோ தூக்கி நிமித்தி வச்சுக்க மாதிரி ஒரு வீடியோ சும்மா ஷோர்ட் கட் எடுத்து முடிச்சு வச்சுக்கானுங்க. அப்போ ஒரு விதி என்ற ஒருத்தருக்கு வார வருவார், ஒரு செகண்டில் வாரலாம், ஒரு செகண்டில் வாரலாம். நாங்கள் சரி வீதியை கடக்க போகிறோம், சரி நான் நிற்கிறேன், வீதியை கடக்க போகிறேன், பார்க்குறேன், வாகனம் விரட்டு அவசரத்துக்கு க்ராஸ் பண்ணி என்ன செய்ய போகிறேன்? இன்றைக்கு வீட்டில் புட்டிய காலா புட்டேன்னா அந்த புட்டு சோறாக மாறா, அவலாக மாறாது, தோசையாக மாறாது, வேறு ஒரு சாப்பாடாக மாறாது. இன்றைக்கு என்ன சாப்பாடு விடிய காலம் இருக்குதோ அதான் சாப்பாடு, அதான் வீதி. அதை அப்புறம் மாற்றி விட்டு செய்ய இயலாது. ஆனால் நாங்கள் கொஞ்ச நேரம் நின்ற வந்தால் அந்த சாப்பாடை எங்களால் சாப்பிட இல்லையோ, சாப்பிட முடியும் எதென்றாலும் சரி.
வாகனம் பெரு இப்போ நாங்கள் இருக்கிற விதியை சில விஷயத்தில் மாற்றலாம். இந்த வாகனம் அடிவிடாமல் தப்புறது. ஓ, இந்த 5 செகண்ட் நிற்கிறேன், பார்க்குறேன், வாகனம் ஒன்று வரையில் க்ராஸ் பண்ணுறேன், அதாவது கடக்கிறேன், அங்கால தாண்டிட்டேன், புறம் நிற்கிறது, நிற்க ரெண்டு வாக்கிட்டே பெறுது என்றால் கஷ்டம். அப்படி கரகூரத்துக்கு வாகனங்களை தெரியாட்ட வேகமாக க்ராஸ் பண்ணுங்கள். அதை நான் நின்று நின்று ஆடி ஆடி சில தருதலையில் காதுக்கு அப்பா போட வச்சு காய்ச்சி கொண்டு இருக்கும். இந்த பாட்டி ஆக விட்ட புள்ளைன்றால் ஆக ஒழுங்காக பார்க்கல, அவ்வளோ தான். பேச போகிற காலத்தில் அது ஒரு பிரச்சனை தான். யாராவது பிடிச்சி தான் கூட்டி கொண்டு போகணும்னு வைப்போம். ஆனால் எங்கண்ட தருதலையில் தெரியுது. நான் இப்படி தான் கதைப்பேன் வீடியோவில். ஏனென்றாலும் நான் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து இவ்வளோ காலம் கதைச்சால் என்ன நடக்கண்டால் அது தாங்கள் பெற்றுசலாக நிற்குதுகள் இந்த விஷயங்களில். இப்போ வர என்னது இந்த வயர்லெஸ் அதாவது காதை போட்டுட்டு வச்சா சொல்கிறோம், ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ இஞ்சால போடுறது க்ராஸ் பண்ணி கொண்டு அங்கால வார வாரத்தை பார்க்கல, இஞ்சால வார வாரத்தை ஏன்டா அவன்ட்டு தேப்பன் தான் அந்த ரோட்டை போட்டு விட்டவன்ட்ட கணக்கில் இது நடந்து தெரியுது. இதை திட்டியோட குருவண்ணா வீடியோட இப்படியெல்லாம் திட்டுறார். சரி அப்படி யோசிப்பேன், இந்த திட்டுறோட அடிக்கணும் பிரிக்கணும்னு சொல்லி நான் மூத்த காட்டி தான் கதைக்கிறேன். நானும் இதில் இந்த மூத்த காட்டி தான் கதைக்கிறேன். மறுபடியும் பத்திரியா இதான் நான் அடிக்கணும் எல்லாம் யோசிப்பேன், அடிக்கணும் பிரிப்போம்னு சொல்லி என்ன திட்டுறார் வீடியோடாண்டு படித்தது வீட்டில் தெரியுது. இப்படி கணக்கெல்லாம் யோசிப்பேன். படித்தது மாதிரி எனக்கு இல்லை, என்னோட பழகிறவனுக்கு தெரியும் நான் என்ன மாதிரியான ஒரு நபர் என்று சொல்லி. நான் மற்றவன் என்ன யோசிப்பதை பற்றி நான் ஒரு நாளும் சிந்திப்பதில்லை. சிந்தித்தால் எந்த மண்டையில் இருக்க மாதிரி தான் கொண்டு போடும். சரியா? அதனால் அதை பற்றி அதை யோசனை வேண்டும் செய்வதில்லை. நான் எனக்கு தேவைப்படுகின்ற பொழுது இப்போ ஒருவனை படிப்பிக்கணும், சரி யார் ஒருத்தர் இப்போ IELTS புத்தகத்தில் விடதரியாட்ட சொல்லிக் கொடுப்பேன், மற்ற இங்கே ஆங்கில புலங்கிலாட்ட சொல்லிக் கொடுப்பேன், மற்றது ஏதோ ஒரு வீடியோ போடுவேன், ஏதாவது இதுகள் புலங்கையில் ஏதாவது கதை, ஆனால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நான் சொல்ல வரேன் என்னென்னா, இந்த காதுக்கு இல்லை இல்லை நான் அந்த வயர்லெஸை போட்டு தான் கதைச்சு கொண்டு ரோட்டால் ஓப்புறேன், அடிபட்டு செத்தால் அவனுக்கு RIP போட எங்கள் வெக்கம் முதல்ல. அவர் ஷாரோமில் என்ன போட்டு விட்டு போடுவார், இந்த காதுக்க போட்டு வாகனத்தை ரோட்டில் வார வாகனத்தை பார்க்காமல் போன ஒருத்தருக்கு நீங்கள் RIP போடுற வெக்கம். நான் போடுறேன் எப்படியானவனுக்கு. அவர் என்ன ரீசனால் செத்து போட, சரி எங்கள் ஊரில் இருக்கா சரி பாமுன்ட்டு இந்த RIP wish போடுறான். நேரடியாக ஒரு விஷயத்தை நேர கதைப்பில் ஒரு வெக்கமும் இல்லை.
ஒருத்தர் குடிச்சு செத்து போனான், போச்சு செத்து போனான், இவனுக்கு ஆர்ஐபி போட்டு பிரயோசனம் இல்லை. இப்போ ஒருத்தரும் சொல்லல என்ன குடி வரி சொல்லல, குடிச்சு செத்து போகிறவன், பொறிச்சு செத்து போகிறவன், போச்சு செத்து போகிறவன், இவனுக்கு ஆர்ஐபி போட்டு பிரயோசனம் இல்லை. இந்த வாகனங்களை பாராம செத்து போனவனுக்கு இப்போ உண்மையாகவே ஒரு வாகனம் ஓடிக்கொண்டிருக்கா, நேருக்கு நேராக ஓடிக்கொண்டிருக்கா, நேர நேரம், அதான் ஒரே ட்ரக்கில். இப்போ இந்த வாகனம் இதில் போகுது, இந்த வாகனம் போய் இப்போ அடிக்குது என்றால் இவரெல்லாம் புல இங்கே இருக்கிறவர் சொல்லல, இவன் சரியான இதெல்லாம் ஓடுறான், இவர் ஏதோ ஆக்சிலேட்டரை கொடுத்து முறுக்கி இருக்கிற, அப்போ அடிபட்டு போடுறார். இங்கே அவர் முந்தி போட மட்டும் சொல்லி இல்லை, ஒரு செகண்ட் பிந்தி போனாலும் என்ன, போகிற இடத்துக்கு ஒழுங்காக போய் சேர்ந்தா சரி. இப்போ சில என்றால் நான் ஒரு வீடியோ பண்மையில் பார்த்தேன், ஒரு மினி பஸ் உண்டு அங்கே ஓடுது இங்கே ஓடுது, இந்த ட்ரெண்டாக இருக்கும் அந்த மினி பஸ். அது அந்த மினி பஸ் ஓடினவன் ஒரு தருதில்லை தான். ஏனென்றால் இப்போ அந்த பின்னால் வந்த சிடிபி கூட கொடுக்கல. சரி நீ போறியா போ, அங்கே கணக்கு இடவழி தெரியுது. அந்த தாட ஒரு ரோட்டால் போயிருந்தாலே முன்னால் போயிருக்கும். ஏனென்றால் இவருக்கு இவரை விட்டால் இவன் ஒருத்தனை ஏற்றி போடுவான், 60 ரூபா காசு 100 ரூபா காசு அவன் உழைச்சி போடுவான். உழைக்கிற அவன் உழைச்ச உழைச்சி போட்டு போட்ட நீ அதுக்கேற்ற வழியில யாரும் வேண்டாமன்றது. இந்த ஒரு அற்பத்தரமான போட்டி, அற்பத்தரமான போட்டி இதுகள் தயவு செஞ்சு வேண்டாம். என்னை விட வயசு கூடினார்களும் இந்த வீடியோ கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், குறைந்தவர்களும் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். எல்லாருக்கும் இந்த வீடியோ காணொலியூடாக நான் சொல்ல வருவது ஒன்றே ஒன்றுதான், முந்துதல் தேவையற்றது. அவன் போனால் போகட்டும், பெரிய பஸ் போனால் போகட்டும், அவன் 60 ரூபா 100 ரூபா உழைக்கிறான், எரிச்சல் படாதீர்கள். நீங்களும் உங்களுக்குரிய பயணிகளை ஏற்றி ஏதாவது உங்கள் வருமானத்தை கூட்ட பாருங்கள். இதை நான் உங்களுக்கு சொல்ல வர அட்வைஸ். அதே மாதிரி இந்த வாகன இப்போ ரயில் கடவை, இதே மாதிரி ரயில் இருக்குது. ரயில் என்ன வேகமாக வரும்னு தெரியும் தானே. அது பொம்பளை பிள்ளைகள் குறிப்பாக அவைகள் போகிற இப்போ பல்லழிச்சு இப்போ நான் 2-3 வருஷத்துக்கு மேலே செத்தது 2 பேர், அக்கா தங்கச்சி அவளோட ஃப்ரெண்டு யார் அறிவியல் அதை காய்ச்சி கொண்டு சொல்லடி ஓ ஓ ஓ ஓ ஓ இந்த ஃபோனில் ருசி காட்டிட்டேன் சரியர்கள். தயவு செய்து இந்த வீதியை கடக்க போகிற ரயில் கடை இப்போ ரயில் வார தண்டவாளத்தை கடந்தா அப்புறம் நீங்கள் உங்களை போனை போட்டு நீ யாரோட கதை எவனோட கதை பல்லிழிச்சு கதை லவ் பண்ணுற சனியனோட கதை அவனோட கதையாக விடு, அது உண்ட பிரச்சனை. ஆனால் உன்னுடைய உயிர் உனக்கு முக்கியம். ஆகவே நான் சொல்ல வர அட்வைஸ் என்னென்றால், என்னடா இந்த மாதிரி இப்படியெல்லாம் வீடியோ உரியன்னு சொல்லி எங்களுக்கு ஏண்டால் திருந்தா ஜென்மத்துக்கு ஒழுங்காக மனுஷராக இருக்கிறவனுக்கு மனித தன்மையோட ஒருக்கா ஒருக்கா சொல்லி பார்த்தாச்சு. நானும் கொமெண்ட் அடித்து பார்த்துருக்கிறேன். வாகனத்தை மெதுவாக ஓட்டவும் அளவான கதியில் ஓடவும் இப்படிலாம் ஃபேஸ்புக்கில் அடித்து பார்த்துட்டேன். இனி நான் இப்படியெல்லாம் சொல்லி கொண்டிருக்கேன். நான் மக்கள் இல்லை, நான் மக்கள் இல்லை. இந்த வீடியோ கேட்குறாக்கள் கேளுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கோ. ஓ, இந்த அண்ணா சொல்கிற சரி, இந்த தம்பி சொல்கிற சரி. சில தாய்மார்கள் சில தகப்பன்மார்கள் இந்த வீடியோ பார்க்கலாம். ஆனால் அவர் கதைக்கிற விஷயத்தில் ரஃப்பாக கதைக்கிறான்டால் அவன் உண்மையான ஒரு விஷயத்தை கதைக்க வரான்ட அர்த்தம். இதை விட்டு போலியா அங்கே குரோஸ் பண்ணி போகிறாரா? அடி போட காய்ச்சிட்டு போ, நீ போட காய்ச்சிட்டு போ, பிரச்சனை இல்லை. அடி ஒடிச்சா இப்படி ஒரு அக்கறை இல்லாத ஒருத்தன் இருப்பான் என்றால் சரி, இப்படி தான் கரை வேறு தெரியுது. நாங்கள் இதை என்ன அக்கறை எடுத்து கூட சொல்லப்படுது. இவ்வாறான விஷயத்தை ஒரு திட்டி சொல்கிறான்னா அந்த புள்ளை சரி, ஒரு தாய்க்கு ஒரு மகன் இருக்கும், இல்லாட்ட ஒரு மகள் இருக்கும். அது இறந்தால் அந்த தாதப்பன் வாழ்ந்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். அதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். இதுக்கு பிறகு உங்களுக்கு பிடிக்க இந்த அண்ணா சொல்கிறது ஓ திட்டுறேன். நான் இப்போ அந்த முருகன் மூத்த தேவிட்ட கதை சொல்லியிருந்தேன். மூத்த தேவி எங்களுக்கு விவசாயம் சொல்லி கொடுத்து போட்டு காட்டுச்சீல அவளை கொண்டு என்ன செய்கிறீர்கள் மூதேவி என்று திட்டி திரியில் ஒரு திட்டு பொருள் மாதிரித்தான். நல்லதொண்ட ஒரு மனுஷி சொன்னால் ஓ அது அளவான உடுப்போட தெரியுது. முந்தி சிவபெருமான் கோபுரத்தோட தெரிஞ்சாரு தெரியாது. என்கிட்ட வர்ற காலமெல்லாம் பழசு. இப்போ சட்டி அது எல்லாம் வந்தது. இப்போ ஒரு மனிதர் இருக்கிறார்கள். இந்த குல கோத்திரம் அதே மாதிரிதான். மலையில் இருக்க கிழங்கட பேர் என்னது? குன்றவர். இப்போ நான் இருக்கிறேன், மலையில் இருக்கிறேன். நான் மலையில் இருந்த என் பேர் குன்றவர். இடையில இறங்கி வரேன், எனக்கு பேர் இடையே. பள்ள நிலத்துக்கு வரேன், பொது பேர் பள்ளன். பொது பேர், கேர பேர் இல்லை, பொது பேர். பள்ள நிலத்தில் வாழ்ந்த குடிமகன். பள்ள நிலத்தில் வாழ்ந்த, அதாவது கீழே, அதாவது கீழே உள்ள நிலத்தில் வாழ்ந்த குடிமகன். அதாவது மலையோட ஒப்பிட்டு பார்க்கல இது எங்கே இருக்குது? பள்ளம், வேலை. இந்த சொல்லுல பாருங்க. அப்போ பொது பேர் என்னது? எல்லாரும் பள்ளம் தான். பள்ள நிலத்தில் வாழ்ந்தானே வெறும் பள்ளர்றான். குறுக்கலன்ட்ட என்ன, சர்மான்ட்ட, கத்தரிக்காண்ட என்ன.